ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. இன்னைக்கு வீடியோவில் பிரபஞ்சம், அதாவது நம்ம இறை சக்தின்னு சொல்லலாம், இல்லை Pirapanja sakthi ன்னு சொல்லலாம், எது வேணாலும் இருக்கட்டும். ஒரு சில பேருக்கு அவங்க நினைக்கிறது நடக்குது, ஒரு சில பேருக்கு அவங்க நினைக்கிறது நடக்கிறதில்ல அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. அதை இந்த வீடியோவில் தெளிவுபடுத்தும் வகையில் போட்டிருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு சில பேர் நினைப்பாங்க, ஏன் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, மற்றவங்க எல்லாருக்குமே நல்லா நடக்குது, நான் எது நினைச்சாலும் நடக்கிறதே இல்லை அப்படின்னு பல பேர் புலம்புறதை கேட்டிருக்கோம். இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கத்தோட பார்த்துடலாம். நீங்க இப்பதான் புதுசா கிரவுண்ட்ல வாக்கிங் போறீங்கன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனா உங்க ஃப்ரெண்டோ இல்லை யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு முன்னாடியே, அதாவது 10 நாளைக்கு இல்லை 15 நாளைக்கு முன்னாடியே வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா யார் ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க? உங்களுக்கே தெரியும், உங்கள் ஃப்ரெண்டு தான் ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் 2 வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறது இனிமேல் தான். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக கிரவுண்டுக்கு போயிருக்கீங்க, வாக்கிங் பண்ண போகிறீங்க. அப்போது உங்களுக்கு சில சங்கடங்கள், அதாவது கால் வலிக்கலாம், இல்லை டயர்ட் ஆகலாம், இல்லை நடக்க முடியாமல் கூட போகலாம். இந்த மாதிரி சில உபாதைகள்லாம் வரும். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக உங்களை தாண்டி நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் ச்சே அவன் மட்டும் ஃபாஸ்ட்டாக போகிறான், என்னாலேயே போக முடியல அப்படின்னு அவன் மேலே நீங்கள் கோவிச்சுக்கிட்டா, இல்லை அவன் மேலே நீங்கள் பொறாமப்பட்டா அது பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடியே அந்த ப்ராக்டிஸ் ஆரம்பித்து இன்னைக்கு நீங்கள் என்ன சங்கடங்கள்லாம் படுறீங்களோ அதை அவங்க ஃபர்ஸ்ட் டேவோ இல்லை ஃபர்ஸ்ட் 1 வீக்குக்குள்ளேயே பட்டிருப்பாங்க. அது நாளடைவில் பழக்கமாகி அவங்க இன்னைக்கு ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுதான் காரணம். அந்த நேரத்தில் இதை விட்டுட்டு அவ ஃபாஸ்ட்டாக நடக்கிறா அப்படின்னு அவ மேலே நம்ம பொறாமைப்படக்கூடாது. அது ஒரு பெரிய முட்டாள்தனமான செயல். அதே போல தாங்க நம்மளுடைய ஆசைகளை, நம்மளுடைய குறிக்கோள்களை அடையிறதுக்கு சில கால அவகாசங்கள் தேவை. சரிங்க, இப்போ நம்மளுடைய ஒரு குறிக்கோளை செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், அதை நோக்கி போக போறோம்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போதான் உங்களுடைய குறிக்கோள் என்னன்னு தெரிய வந்திருக்குது. இப்போ அதை நோக்கி நீங்க போறீங்க, கொஞ்சம் தூரம் போயிருக்கீங்க. போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன என் கைக்கு என்னுடைய வெற்றி வரலன்னு சொன்னா கண்டிப்பா முழுசா முடிச்சா மட்டும்தான் கண்டிப்பா வெற்றிங்கிற கோப்பை நம்ம கைக்கு வரும். அது வரையிலும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணித்தான் ஆகணும்.
இதே மாதிரி தாங்க இப்போ உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு Manifestation பண்ணி ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி அவங்க வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா முன்னாடியே ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேற்றிருக்கும். ஆனால் ஆரம்பிக்கிறதே நீங்கள் இப்போ தான், அவங்களுக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போ என்னாகும், உங்களுடைய குறிக்கோள்கள் அடையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். அவங்கள விட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அவங்கள விட பின்தங்கி தான் இருப்பீங்க. அப்போது நம்ம அவங்க மேலே அனாவசியமாக கோபமோ பொறாமையோ படக்கூடாது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, அவளுக்கு கிடைச்சிருச்சு அவளுக்கு கிடைச்சிருச்சுன்னு உங்களுடைய ஆற்றல் முழுக்க அவங்க மேலே செலுத்திடுவீங்க. அப்போ உங்களுடைய எனர்ஜியும் அவங்களுடைய எனர்ஜியும் சேர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சீக்கிரம் போகும். அதாவது இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவைங்கிறதுல கவனத்தை செலுத்தாம உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன தேவையா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாச்சு. அப்போ உங்களுடைய எண்ணம் முழுக்க மாறி உங்க ஃப்ரெண்டை நோக்கி போறதுனால அவங்களுக்கு எனர்ஜி அதிகமாகி இன்னும் Pirapanja sakthi யை அவங்க ஈர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அப்படியே அந்த இடத்துல நின்றுவீங்க. இதுதான் காரணம். இதுதான் நமக்கு கிடைக்கிறதுக்கும் கிடைக்காததற்கும், நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சதுக்கும் கிடைக்காததற்கும் இதுதான் காரணம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு கிடைச்சது கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தக்கூடாது. நமக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும். இந்த கால அவகாசம் கண்டிப்பாக நமக்கு தேவை. எனக்கு பிரபஞ்சம் என்னுடைய ஆசைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு முழு மனசா மனதார நம்பணும். அப்படி நம்பினீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி வந்து அங்கேயும் இங்கேயும் அலைப்பாயாமல் உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி போகும். உங்களுடைய குறிக்கோள்களை அடையிறதுக்கு நிறைய Manifestation இருக்குது. ஏன் Manifestation பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய அன்றாட வேலைகளில் நம்மளுடைய குறிக்கோள்களை வந்து மறந்துடுவோம். அப்போது நம்ம அதுக்கான சக்தியை நம்ம கொடுக்க மாட்டோம். அதுக்கான சக்தியை கொடுத்தா மட்டும்தான் அது நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தேவையில்லாத பல சிந்தனைகள், தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், இதில் வந்து நம்மளுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிருவோம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வெற்றி கோப்பை வந்து டைவர்ட் ஆகி வேற பக்கம் போயிடும். ஆனால் அந்த வெற்றி கோப்பை நம்ம தேடிட்டு இருக்குது. நம்ம கைக்கு வர நேரத்தில் நம்ம வேற ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டோ வேற விஷயத்த பேசிக்கிட்டோ இருக்கும்போது அது வந்து அந்த இது இது நமக்கான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சம் அதை வேற பக்கம் கொண்டு போய் தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசவோ பொறாமப்படவோ கூடாது. கண்டிப்பாக எனக்கு பிரபஞ்சம், இந்த இறை சக்தி, இந்த Pirapanja sakthi எனக்கான ஆசைகளை பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு மனசார நம்பலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டாங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.